Hi hello welcome to Movies and Aspects. இன்றைக்கி நம்ம என்ன மூவி பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜிவி பிரகாஷ், ஸ்ரீகாந்த், தேஜு அஸ்வினி நடிச்ச ரிலீஸ் ஆயிருக்க பிளாக்மெயில்ன்ற மூவி தான். இந்த மூவி வந்து ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் மாதிரி. இது வந்து மூ மாறன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இவர் வந்து ஆல்ரெடி இரவுக்கு ஆயிரம் கண்கள் அண்ட் கண்ணை நம்பாதேன்னு ரெண்டு த்ரில்லர் மூவி ஆல்ரெடி டைரக்ட் பண்ணியிருக்காரு. அந்த ரெண்டு மூவியுமே எனக்கு ஓரளவு பிடிச்ச, ஏன்னா எனக்கு வந்து த்ரில்லர் மூவிஸ் பிடிக்கும், சஸ்பென்ஸ் த்ரில்லர் பிடிக்கும். ஸோ வந்து அந்த ரெண்டு மூவியுமே எனக்கு பிடிச்சதுனால இந்த மூவியும் நல்லா இருக்கும்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனோடு போனேன். ஃபஸ்ட்டு இந்த மூவியோட ஸ்டோரியை பற்றி பார்க்கணுன்னா படத்தோட பேர்லேயும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கும், பிளாக்மெயில். பிளாக்மெயில் அதாவது ஆளை கிட்னாப் பண்ணி பிளாக்மெயில் பண்ணுறது தான் படத்தோட ஸ்டோரியே. ஜிவி பிரகாஷ் வந்து ஒரு ரவுடியை கிட்ட வந்து குட்டியான ஓட்டுற வேலை செஞ்சிட்ருப்பார். அந்த வண்டியில் வந்து ஒரு டைம் வந்து கொக்கைனை கடத்துறப்ப இவருக்கு தெரியாது அதில் கொக்கைன் தான் இருக்குன்னு. கடத்துறப்ப என்ன ஆகுதுன்னா, இவர் வந்து ஒரு கடைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே வண்டி யாரோ அடிச்சுட்டு போயிடுறாங்க. அந்த ரவுடி வந்து அந்த பொருளை நீ எனக்கு கொடுத்தாதான் உன்னை விடுவேன், அப்படி இல்லைன்னா வந்து உன்னோட லவ்வரை வந்து கவ அவரோ அவரோட லவ்வரை கடத்தி வச்சுக்கிட்டு நான் அந்த பொண்ணை வந்து நாசம் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி மிரட்டுறாரு. ஸோ ஜிவி பிரகாஷ் வந்து அந்த ஒரு நாள் நைட்டுக்குள்ளே ஒன்று அந்த பொருளை எடுத்து அந்த கொக்கைனை வந்து மீட்டு கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா வந்து அதுக்குண்டான அமௌண்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோ அமௌண்ட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஜிவி பிரகாஷ் வந்து முழிச்சிட்டு இருக்கிறப்ப எதர்ச்சியாக ஒருத்தவரை மீட் பண்ணுறாரு. அவர் வந்து இந்த மாதிரி ஒரு குழந்தைய கடத்துனீங்கன்னா நான் அந்த குழந்தைய வச்சு பிளாக்மெயில் பண்ணி ஒரு பெரிய பணக்காரங்கிட்ட இருந்து நான் வந்து காசு வாங்குவேன், அதில் உங்களுக்கு நான் ஷேர் தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ வந்து அதனால் அவர் அதுக்கு ஓகே சொல்கிறாரு. அவர் அந்த குழந்தைய கடத்த அந்த குழந்தை வந்து அவங்ககிட்டேருந்து எஸ்கேப் ஆக இப்படி அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்றது தான் ஸ்டோரி. அந்த குழந்தைய நினச்ச மாதிரி கடத்தினாங்களா, இல்லை அந்த குழந்தைய வேறு யார் கடத்தினா, அதை காசு அவங்ககிட்டேருந்து வாங்கி அந்த பிரச்சனையிலேருந்து ஜிவி பிரகாஷ் வெளியே வந்தாரா அப்படின்றது தான் ஸ்டோரி. ஸ்டோரியாக வந்து சிக்ஸ் மார்க்ஸ் தான். என்னதான் ஸ்டோரி வந்து இன்ட்ரெஸ்டிங்காக லைனாக தெரிஞ்சாலும் அந்த கடத்துறதுக்கான ரீசன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இல்லை. ஏன்னா வந்து அந்த வில்லனை வந்து அந்த கடத்தி காசு வாங்கலாம்னு நினைக்கிறவருக்கு இதை விட ஒரு ஸ்ட்ராங்கான வெப்பன் அங்கே இருக்குது. அதை கொடுத்தா வந்து ஈஸியாக வந்து எல்லாரும் காசு கொடுப்பாங்கன்ற சுச்சுவேஷனில் இவர் வந்து தேவையில்லாமல் குழந்தைய கடத்தி தான் காசு வாங்கணுன்றது அதுவே ஒரு சின்ன லாஜிக் இதுதான். அண்ட் ரெண்டாவது வந்து ஸ்க்ரீன் ப்ளே. ஸ்க்ரீன் ப்ளேவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் நல்லாவே போச்சு. ஸ்டார்டிங்கில் இந்த குழந்தைய இவங்க கடத்தணும்னு நினைக்கிறதும், அப்புறம் அது என்ன ஆச்சு, குழந்தைய கடத்தினாங்களா இல்லையான்றது அதெல்லாம் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. அண்ட் இன்டர்வலுக்கு முன்னாடி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா பரபரப்பாக போச்சு. இந்த குழந்தை இவங்கக்கிட்ட இல்லாமையே வந்து அவங்க இந்த பணத்தை வந்து எப்படி கைமாத்துறாங்க, அவங்களோட லவ்வர் ஜிவி பிரகாஷ் எப்படி இந்த இது பண்ணுறாருன்ட்டு இன்ட்ரோல் பாயிண்ட் வரைக்கும் நல்லா போச்சு. அந்த லாஸ்ட்டு பதினஞ்சு நிமிஷம் இன்ட்ரோலுக்கு முன்னாடி நல்லாவே இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரே வட்டத்தில் சுற்றிட்டு இருக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா வந்து கடத்தின குழந்தை வந்து காணாமல் போகிறது, தப்பிச்சு போகிறது, வேற ஒருத்தவங்க கையில் போகிறது, அதாவது வரவன் போகிறவங்களாம் வந்து Blackmail பண்ணி காசு வாங்குற மாதிரி அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்து நான் இதையே ரிப்பீட் பண்ணி ஆடியன்ஸ் வந்து ஒரு எரிச்சலாக வர மாதிரி ஃபீல் வந்துச்சு. ஸோ ஸ்க்ரீன் ப்ளேக்கும் சிக்ஸ் மார்க் தான், டேரக்ஷனுக்கும் சிக்ஸ் மார்க் தான். நெக்ஸ்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து லீட் ஆக்டர்ஸ் லீட் ஆக்டர்ஸாக ஜிவி பிரகாஷ் ஆகட்டும் ஸ்ரீகாந்த் ஆகட்டும் அவங்களுக்கு உண்டான வேலையை நல்லாவே பண்ணியிருக்காங்க. அண்ட் தேஜு அஸ்வினியும் அவங்களுக்கு கொடுத்த வேலையை டீசெண்டாக பண்ணியிருக்காங்க. எயிட் மார்க்ஸ் தரலாம். அண்ட் நெக்ஸ்ட் மியூசிக் மியூசிக் வந்து எனக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தான். ஏன்னா வந்து மியூசிக் வந்து சாம் சிஎஸ் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி த்ரில்லர் கதையெல்லாம் வந்து சாம் சிஎஸோட மியூசிக் தனியாக தெரியும், சூப்பராக பண்ணுவார். பட் இதில் பேக்ரவுண்ட் மியூசிக்குமே வந்து ஆவரேஜாக தான் இருக்குது. அண்ட் சாங்ஸ் வந்து சுத்தமாக எடுப்பாட்டில். அதுவும் ஒரு தேவையில்லாத ஒரு இது வேறு வச்சுருக்காங்க, அந்த ஐட்டம் சாங் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அந்த சாங்லாம் வந்து தவிர்த்துருக்கலாம். அதனால தான் மெயினாக டேரக்ஷனுக்கும் ஸ்க்ரீன் பிளேக்கும் சிக்ஸ் கொடுத்தது. தேவையில்லாத ஐட்டம் சாங்ஸு இல்லை ஒரு இதெல்லாம் வந்து இப்போ ஆடியன்ஸ் விரும்பி பார்க்கறதில்ல. இது எப்போ தான் டேரக்டர்ஸ் புரிஞ்சிக்க போகிறாங்கன்னு தெரில. அண்ட் அந்த சாங் வந்து நிறைய பேர் எரிச்சல் தான் படுத்துச்சுன்னு சொல்லணும். சாங்குமே வந்து கேட்கவும் நல்லா இல்லை. சாம் சிஎஸ் வந்து பிஜிஎம்மாச்சும் ஓரளவு ஆவரேஜாக போட்டிருந்தாரு. சாங் வந்து அந்த சாங் ரொம்ப சும்மா கே மட்டமாக தான் இருந்துச்சுன்னு சொல்லணும். ஸோ மியூசிக்கு சிக்ஸ் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து supporting cast and supporting cast வந்து காமெடி கேரக்டரில் வந்து அந்த ரெடின் கிங்ஸ்லி ஆகட்டும் அண்ட் ஒரு கடத்துகிற அந்த ரவுடி கேங்கோட ஆளுங்க எல்லாருமே டீசெண்டாக பண்ணியிருந்தாங்க. செவன் மார்க்ஸ். அண்ட் எடிட்டிங் சினிமோட்டோகிராஃபியும் இந்த கதைக்கு என்ன பண்ண முடியுமோ அதை மேக்ஸிமமாக பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். பட் வந்து தனித்துவமாக எதுவும் தெரியாததுனால அதுக்கும் செவன் மார்க்ஸ் தான். ஆனால் அதர் டிபார்ட்மெண்ட்ஸ்க்கும் பெருசாக வேலை இல்லை. ஒரு த்ரில்லர் சின்ன பட்ஜெட்டில் எடுக்கிற த்ரில்லரில் அதுக்கு கிராஃபிக்ஸ்க்கோ ஸ்டண்ட்டுக்கோ விஎஃப்எக்ஸ்க்கோ பெருசாக ஒரு ஸ்டண்ட் வந்து டீசெண்டாக பண்ணியிருக்காங்க. So other department seven and ப்ரொடக்ஷனுக்குமே வந்து செவன் தான். ஏன்னா படத்துக்கு பெருசாக ப்ரொமோஷன் எதுவுமே பண்ணலை. ஸோ ஓவராலாக வந்து இந்த மூவி பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ்டி செவன் மார்க்ஸ் வருது. இந்த மூவி தேட்டரில் போய் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, த்ரில்லர் ஃபேன்ஸ் ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் பிடிக்கும் அப்படின்னா வந்து ஒரு ஒரு வாட்டி பார்க்கலாம். பட் வந்து மற்றவங்களுக்கு சுத்தமாக செட் ஆக வாய்ப்பு கம்மி தான். அண்ட் த்ரில்லர் ஃபேன்ஸ்க்குமே வந்து இது பிடிக்குமான்றது டவுட்டு தான். ஏன்னா வந்து த்ரில்லர் மூவியில் வந்து ட்விஸ்ட்டு வைக்கணுன்றது முக்கியம் தான். பட் வந்து நான் ட்விஸ்ட்டு ட்விஸ்ட்டாக வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கும் கண்டமீனிக்கு ட்விஸ்ட்டு வச்சு அந்த ட்விஸ்ட்டெல்லாம் வெளியே திணிச்ச மாதிரி இருக்கும். ஒரு ட்விஸ்ட்டு வந்து நம்ம அப்படி இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கிறப்ப அது திடீர்னு நம்ம இப்படி நினச்சோமே இப்படி ஆடிச்சு அப்படின்றது தான் ட்விஸ்ட்டு. இது என்னன்னா இப்போ இன்னொரு ட்விஸ்ட் வைப்பான் பாரு அப்படின்ட்டு நம்மளே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. வேணும்னு ட்விஸ்ட் எல்லாத்துடன் திணிச்ச மாதிரி இருக்குது. அந்த அந்த ட்விஸ்ட் எல்லாமே பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. யாருக்குமே எந்த அவங்க சொல்கிற அந்த ரீசன்லாம் வந்து நமக்கு ஒத்துக்கிற மாதிரி ஒரு ஃபீலே வரல. எமோஷ்னல் கனெக்டே ஒர்க் ஆகலை. ஸோ ஓவராலாக வந்து இது ஒரு டீசெண்டான வாட்சாக த்ரில்லர் ஃபேன்ஸ்க்கு இருக்கும். மற்றவங்களாம் ஸ்கிப் பண்ணுறதே நல்லது தான். Thanks. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.